அனைவருக்கும் வணக்கம். 1-7-2025 அன்று கோவில் காவலாளி காவல் மரணம் குறித்து நீதி விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளார். அதனுடைய முழு விவரத்தை இப்போ பார்த்துருவோம். சாதாரண கொலைகாரன் கூட இவ்வளவு காயங்களை ஏற்படுத்தி இருக்க மாட்டான். கோவில் காவலாளியின் காவல் மரணம் குறித்து நீதி விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காவல் மரணத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புடைய உள்ளூர் காவல்துறையினரின் கைகளில் பொருள் ஆதாரங்கள் பாதுகாப்பற்றவை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கருதியது. மதுரை அமர்வு உள்ளூர் கோவிலில் காவலாளியாக பணிபுரிந்த 29 வயது இளைஞர் காவலில் வைக்கப்பட்டு இறந்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து நீதி விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிராமத்தில் வசிக்கும் மக்கள், வழக்கறிஞர் போன்றவர்களால் மதுரை கிளையின் முன் ஒரு தொகுதி பொதுநல வழக்குகள் PIL தாக்கல் செய்யப்பட்டன. நீதிபதி SM Subramaniam மற்றும் நீதிபதி AT Maria கிளிட் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் இறந்தவரின் உடலில் ஏற்பட்ட காயங்களின் தன்மை தெளிவாக படித்தால் அவர் உடல் முழுவதும் கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்தார் என்பது தெரிய வரும். ஒரு சாதாரண கொலைகாரன் கூட ஒருவருக்கு இவ்வளவு காயங்களை ஏற்படுத்தியிருக்க மாட்டான் என்பது இந்த நீதிமன்றத்தின் பார்வை. 27/6/2025 நிலவரப்படி அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் கூட அல்ல. திருட்டுக்கான முதல் தகவல் அறிக்கை ஏதும் பதிவு செய்யவில்லை. முக்கியமாக இறந்த நபர் மீது இதற்கு முன் எந்த குற்றவியல் வழக்கும் இல்லை. அவருக்கு மோசமான பின்னணி இல்லை. மேலும் அவர் உள்ளூர் கோவிலில் காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். எனவே உள்ளூர் மக்களுக்கு அவரை பற்றியும் அவரது குணாதிசயம் பற்றியும் தெரியும். இறந்தவரின் தந்தை 2004ஆம் ஆண்டு இறந்துவிட்டார். தாய் தனது 2 குழந்தைகளை வளர்த்தார். இறந்தவர் மூத்த மகன். காவல் மரணத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புடைய உள்ளூர் காவல்துறையினரின் கைகளில் பொருள் ஆதாரங்கள் பாதுகாப்பற்றவை என்று பெஞ்ச் கருதியது. மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் Henry Patrick Dibango, RM Arun Swaminathan, R Ramasamy, R Alagumani ஆகியோர்கள் ஆஜரானார்கள். பிரதிவாதி சார்பாக கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் AAG Ajmal Khan ஆஜரானார். வழக்கு பின்னணி: இந்த வருடம் ஜூன் 27ஆம் தேதி மதுரை நகரத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மடப்புரத்தில் உள்ள பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு ஒரு பெண்ணும் அவரது மகளும் சென்றனர். அவர்கள் கோவில் காவலாளியை அணுகி இறந்தவருக்கு சக்கர நாற்காலி வழங்குமாறு கேட்டுக்கொண்டனர். மேலும் ஒரு ஓட்டுநரின் உதவியுடன் தங்கள் வாகனத்தை முறையாக நிறுத்துமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர். அவர் அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு திரும்பி வந்தபோது காருக்குள் வைத்திருந்த சுமார் 9 தங்க நகைகள் காணாமல் போனதை கண்டறிந்தனர். மாலை நேரத்தில் அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். காவல் ஆய்வாளர் உடனடியாக கோவில் நிர்வாக அதிகாரி உதவி ஆணையரை தொடர்பு கொண்டார். இறந்தவர் மற்றும் ஒரு பிளம்பர் காவல் நிலையத்திற்கு சென்று உண்மைகளை விளக்குமாறு அவர் உத்தரவிட்டார். அதன்படி அவர்கள் இருவரும் அங்கு சென்று இன்ஸ்பெக்டர் முன் உண்மைகளை விளக்கினர். விசாரணை நடத்திய பிறகு அவர்களை காவல் நிலையத்தை விட்டு வெளியேற அனுமதித்தார். அந்த கட்டத்தில் எந்த FIR பதிவு செய்யப்படவில்லை என்றும் மறுநாள் பாரதிய நியாய சன்ஹிதா 2023 BNS பிரிவு 103(1) கீழ் குற்றத்திற்காக அதே குற்றத்திற்காக பதிவு செய்யப்பட்டது என்று கூறப்படுகிறது.
பின்னர் இன்ஸ்பெக்டர் துணை காவல் கண்காணிப்பாளர் டிஎஸ்பி அமைத்த சிறப்பு குழுவை தொடர்பு கொண்டு விசாரணை நடத்துமாறு கேட்டுக்கொண்டார். குறிப்பிட்ட நாளில் சிறப்பு குழுவிற்கு ஒரு தலைமை காவலர் தலைமை தாங்கினார். அவர் இறந்தவரை காவலில் எடுத்தார். இறந்தவர் இரவு நேரங்களில் கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அங்கு சிறப்பு குழுவால் அவர் கொடூரமாக தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் இறந்தவரின் சகோதரர் உட்பட மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களும் தாக்கப்பட்டனர். அதன் பிறகு அந்த குழு காலை நேரத்தில் இறந்தவரை ஒரு ஆண்கள் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கு கொடூரமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. அவர் ஒரு தனியார் தோப்புக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சோதனை நடவடிக்கையின் போது அவரால் வீட்டில் எந்த மீட்பும் ஏற்படவில்லை. மீண்டும் அவர்கள் அவரை கோவில் வளாகத்திற்குள் அழைத்துச் சென்று நிர்வாக அதிகாரி அலுவலகத்திற்கு பின்னால் வைத்திருந்தனர். அங்கு அவர் கொடூரமாக கொடிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு அவரது முகம் மற்றும் அந்தரங்க உறுப்புகளில் மிளகாய் பொடி ஊற்றினார். அதன் பிறகு அவர் ஒரு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக அறிவித்தனர். நீதிமன்றத்தின் அவதானிப்புகள். வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றம் சிசிடிவி காட்சிகளை பாதுகாப்பது குறித்து நாங்கள் விசாரித்தோம். இந்த நீதிமன்றத்தில் ஆஜரான கோவிலின் நிர்வாக அதிகாரி ஒரு துணை காவல் ஆய்வாளர், அதாவது ராமச்சந்திரன், முழு சிசிடிவி காட்சிகளையும் டிவிஆர் மற்றும் ஹார்ட் டிஸ்க் உடன் எடுத்துள்ளதாக தெரிவித்தார். அதிகாரப்பூர்வ பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் கோவிலில் இருந்து சேகரிக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள் மாவட்ட சிறப்பு பிரிவு தொழில்நுட்ப பிரிவு அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அசல் சிசிடிவி காட்சிகள் மற்றும் அதன் கண்ணாடி நகல்களை அப்படியே பாதுகாக்கப்படுவதை, எந்த நீக்கம், மேலெழுத்து அல்லது திருத்தம் செய்யாமல் இருப்பதை பிரதிவாதிகள் உறுதி செய்ய கடமைப்பட்டுள்ளனர் என்று நீதிமன்றம் கூறியது. சிசிடிவி காட்சிகளின் தற்போதைய காவல் மற்றும் நிலை ஒரு சுயாதீன அதிகாரி அல்லது மாஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் சுத்தமான நகல் எடுக்கப்பட்டதா மற்றும் எந்த காவல் நெறிமுறைகளை பராமரிக்கப்பட்டுள்ளன என்பது உட்பட காட்சிகளின் தடயவியல் சான்றிதழ் மேற்கொள்ளப்பட்டதா மற்றும் ஏதேனும் சேதம் நிராகரிக்கப்பட்டதா என்பது விசாரிக்கப்பட வேண்டிய கேள்வியாகும் என்று அது குறிப்பிட்டது. சிறப்பு குழுவின் கொடூரமான தாக்குதலால் ஏற்பட்ட காவல் மரணம்தான் இது என்று அரசு ஒப்புக்கொண்டதை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் பின்வரும் இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது. 1 பார்த்தீங்கன்னா, இறந்த அஜித்குமாரின் காவல் நிலைய மரணம் குறித்து முழுமையான விசாரணை நடத்தி விசாரணையை உடனடியாக தொடங்கி 8/7/2025 அன்று இந்த நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மதுரை கற்றறிந்த 4வது கூடுதல் மாவட்ட நீதிபதி திரு எஸ். ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்களை இந்த நீதிமன்றம் கேட்டுக்கொள்கிறது. 2 பார்த்தீங்கன்னா, கற்றறிந்த கூடுதல் அட்வொகேட் ஜெனரலின் அறிக்கையின்படி இறந்த அஜித்குமாரின் காவல் மரணத்திற்கு பொறுப்பான மற்றும் பொறுப்பான உயர் அதிகாரிகள் அனைவரும் மீது மாநில அரசு அனைத்து பொருத்தமான நடவடிக்கைகளையும் தொடங்கும் மற்றும் 8/7/2025 அன்று அல்லது அதற்கு முன்னர் இந்த நீதிமன்றத்தில் ஒரு நிலை அறிக்கை சமர்ப்பிக்கும். 3. காவல் ஆய்வாளர், காவல் கண்காணிப்பாளர் மற்றும் புலனாய்வு அதிகாரி ஆகியோர் வழக்கு கோப்பு உயர் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு குழு உறுப்பினர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர் மற்றும் உண்மையான புகார்தாரர் உள்ளிட்டவர்களின் <clears throat> CDR பதிவுகள் மற்றும் சிசிடிவி காட்சிகளை 2/7/2025க்குள் கற்றறிந்த நாலாவது கூடுதல் மாவட்ட நீதிபதியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கற்றறிந்த நாலாவது கூடுதல் மாவட்ட நீதிபதி அனைத்து ஆதாரங்களையும் மறு உத்தரவு வரும் வரை மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா, வழக்கின் நேரில் கண்ட சாட்சிகளுக்கு அரசு தேவையான பாதுகாப்பை வழங்க வேண்டும். அதன்படி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை மேலும் பரிசீலனைக்காக ஜூலை 8, 2025 அன்று பட்டியலிடப்பட்டது. வழக்கு தலைப்பு கார்த்திக் ராஜா எதிர் உள்துறை செயலாளர் அண்ட் மற்றவர்கள். அடுத்து பார்த்திங்கன்னா, அந்த வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள் பார்த்திங்கன்னா, பாரதிய நியாய சன்ஹிதா 2023 BNS பிரிவு 103(1) கொலைக்கான தண்டனையை வரையறுக்கிறது. இதன்படி கொலை செய்பவருக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். மேலும் அபராதம் விதிக்கப்படும். பிரிவு 103(1) படி யாரேனும் ஒருவர் கொலை செய்தால் அவருக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். மேலும் அபராதம் விதிக்கப்படும். இந்த பிரிவு பாரதிய நியாய சன்ஹிதாவின் BNS 6வது அத்தியாயத்தில் உள்ளது. இது மனித உடலுக்கு எதிரான குற்றங்களை கையாள்கிறது. இந்த பிரிவின் முக்கிய அம்சங்கள்: கொலைக்கான தண்டனை, கொலை செய்பவர்களுக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். அபராதம், மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையுடன் சேர்த்து அபராதம் விதிக்கப்படும். குற்றத்தின் தீவிரம், கொலை என்பது மிகவும் கடுமையான குற்றம் என்பதால் அதற்கான தண்டனையும் கடுமையாக உள்ளது. சட்ட விளக்கம் பிரிவு 103 ஆனது பாரதிய நியாய சன்ஹிதா 2023 படி கொலை குற்றத்தை எவ்வாறு வரையறுக்கிறது மற்றும் தண்டனை விதிக்கிறது என்பதை விளக்குகிறது என்று டெக்ஸ்ட் புக் தெரிவித்துள்ளது. BNS பிரிவு 103 கொலைக்கான தண்டனையை மட்டும் குறிப்பிடாமல் கொலை குற்றத்தின் தீவிரத்தை அதற்கான தண்டனைகளையும் தெளிவாக விளக்குகிறது என்று அட்வொகேட் சுதீர் ராவ் விளக்கியுள்ளார். அடுத்து பார்த்திங்கன்னா, நீதி விசாரணை என்பது ஒரு குற்றச்சாட்டு அல்லது சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பாக நியாயமான மற்றும் சட்டபூர்வமான முறையில் உண்மை நிலையை ஆராய்ந்து தீர்ப்பு வழங்கும் ஒரு செயல்முறையாகும். இது ஒரு நீதிமன்ற விசாரணையாகவோ அல்லது நீதி விசாரணை ஆணையம் மூலமாகவோ நடத்தப்படலாம். விளக்கம்: உண்மை கண்டறிதல். நீதி விசாரணை குற்றம் நடந்ததா இல்லையா, யார் குற்றம் செய்தது போன்ற உண்மைகளை கண்டறியும் நோக்கம் கொண்டது. சட்டபூர்வமான செயல்முறை நீதி விசாரணை சட்டத்தின் கீழ் நடத்தப்படும். இதில் சாட்சியங்கள், ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு இரு தரப்பினரும் தங்கள் கருத்துக்களை முன்வைக்க வாய்ப்பளிக்கப்படும். தீர்ப்பு வழங்குதல். விசாரணை முடிவில் நீதிபதி அல்லது விசாரணை ஆணையம் ஒரு தீர்ப்பை வழங்கும். இது குற்றச்சாட்டுக்கு உள்ளானவரை குற்றவாளியாக அறிவிக்கலாம் அல்லது விடுவிக்கலாம். நீதித்துறை செயல்பாடு. நீதி விசாரணை என்பது நீதித்துறையின் ஒரு முக்கிய செயல்பாடாகும். இது நியாயமான தீர்ப்பு வழங்குவதன் மூலம் சமூகத்தில் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட உதவுகிறது. விசாரணை வகைகள்: நீதி விசாரணைகள் குற்றவியல் விசாரணைகள் கிரிமினல் வழக்குகள் மற்றும் சிவில் விசாரணைகள் சிவில் வழக்குகள் என இரு வகைப்படும். எடுத்துக்காட்டுகள்: கொள்ளை, கொலை போன்ற குற்றங்களுக்கான நீதி விசாரணைகள் குற்றவியல் விசாரணைகளில் அடங்கும். சொத்து தகராறு, ஒப்பந்த மீறல் போன்றவற்றுக்கான விசாரணைகள் சிவில் விசாரணைகளில் அடங்கும். சுருக்கமாக, நீதி விசாரணை என்பது சட்டத்தின் ஆட்சி மற்றும் சமூக நீதியை நிலைநாட்ட உதவும் ஒரு முக்கியமான செயல்முறையாகும். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.